ஓம் சாய்ராம். என் அழகு செல்வமே, உன் சாயப்பா இன்று உனக்கு ஒரு உபதேசத்தை கூற வேண்டும். சற்று பொறுமையுடன் நான் கூறுவதை கேட்டுவிட்டு செல். வறுமையில் இருக்கிறாய் என்பதை நினைத்து நீ ஒருபோதும் கவலை கொள்ளாதே. வறுமையை கடந்து பார், நிச்சயம் செல்வம் உன்னை தேடி வரும். அழுகையை கடந்து பார், கட்டாயம் தைரியமும் வரும். தோல்வியை கடந்து பார், வெற்றி உன்னை தேடி வரும். அதன் பின்னே சென்று பார், மகிழ்ச்சி நிச்சயம் உன் வாழ்வில் வரும். அது நிச்சயம் உன்னை தொடர்ந்து வரும். இது உன் சாயப்பாவின் உண்மையான சொற்கள். என் சொற்களின் மீது நீ முழுமையாக நம்பிக்கை வைத்து செயல்படு. உன் வாழ்வில் வசந்த காலம் உன்னை தேடி வரும். ஜெய் சாய்ராம்.